பொதுவாகவே கோர்ட்டுகளில் சில கேஸுகளுக்கு வித்தியாசமான முறையில் தான் தீர்ப்பு வழங்குவாங்க. அப்படித்தான் இங்கே ஒரு விஷயமும் நடந்திருக்கு. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் rajini படத்தில் வர ஒரு பாடலை வச்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். rajini நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் mannan. இந்த படத்தில் amma endru அழைக்காதே உயிரில்லைங்கிற song ஒன்று வரும். இந்த பாட்டை வச்சு தான் kerala நீதிமன்றம் ஒரு கேஸ்க்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. kerala வை சேர்ந்த முகமது அபிஷேக்ங்கிற அஞ்சு வயசு பையனோட அம்மாவும் அப்பாவும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. அபிஷேக் அவங்க அம்மா கூட வாழலாம். ஆனால் நாலு மாசத்துல அஞ்சு நாளைக்கு அவங்க அப்பா பாதுகாப்புலையும் மாசத்துல ஒரு நாள் அவங்க தாத்தா பாட்டியும் வந்து அவரை பார்த்துக்கலாம்னு அவங்க முறைப்படி முடிவு பண்ணியிருக்காங்க. அபிஷேக்கோட அப்பா சவுதி அரேபியால இருக்காரு. அவங்க அம்மா சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காங்க. அதனால வேலைக்கு போகும்போது அபிஷேக்கை அவங்க சகோதரி வீட்டில தான் விட்டுட்டு போவாங்க. அந்த டைம்ல அவங்க தாத்தா பாட்டி வந்து அபிஷேக்கை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவரை கூப்பிட்டும் போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து எவ்வளவோ கேட்டோம் அவங்க தாத்தா அவரை தர மறுத்துட்டாரு. அதனால அவங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த case கோர்ட்டுக்கு வந்தப்போ இதை விசாரிச்ச நீதிபதி rajini நடிச்ச mannan பட பாட்டை குறிப்பிட்டு yesudas பாடின வரிகளை நாம ஞாபகப்படுத்த வேண்டும்னு சொல்லி அம்மா தான் முதல், அபிஷேக் அவங்க அம்மா கூட தான் இருக்கணும்னு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்க.